அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, சமீபத்தில் நமது நண்பர் ஒருவர் திரு வாஸ்து விஜய் என்பவர் திருச்சிக்கு அருகில் உள்ள மிக சூட்சமமான ஒரு கோயிலை பற்றி ஒரு பதிவை பதிவிட்டிருந்தார். அதை தான் இப்போது உங்களுக்காக பதிவிட இருக்கின்றேன். முதலில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை நான் ஆல்ரெடி ஒரு சில விஷயங்களை எடுத்து நோட்ஸும் எடுத்து வச்சிருந்தேன். அதில் அவரோட விஷயங்களையும் சேர்த்து உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது தீராத பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு நமக்கு சக்தி தெய்வத்தின் வழிபாடு, அதாவது தாய் தெய்வத்தின் வழிபாடு தான் வாழ்வில் வளத்தை தரும். அதன்படி சகதியாக இருக்கக்கூடிய நமது வாழ்க்கையில் சக்தியாய் வந்து நமக்கு அருள் புரியக்கூடிய 4 சக்தி கோயில்களுக்கு, அம்மன் கோயில்களுக்கு ஒரே ஒரு நாளில் நாம் விஜயம் செய்தோம் என்றால் நமது வாழ்வில் தீராத பிரச்சனைகளும் தீரும் என்பதுதான் இதன் சூட்சமமே. அதாவது அது எந்த நாளாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்க வேண்டும். பூரட்டாதி உத்தரட்டாதி என்று உங்கள் நட்சத்திர நாட்கள் வரும் அல்லவா, அந்த நட்சத்திர நாளில், அதுவும் வளர்பிறை நட்சத்திர நாளாக இருந்தால் சுபம். இந்த நட்சத்திர நாளில் நான் சொல்லக்கூடிய 4 கோயில்கள், இந்த 4 கோயில்களுமே திருச்சியில் மட்டும் இருக்கின்றது. உறையூர் வெக்காளியம்மன் கோவில், சமயபுரம் உஜ்ஜயினி மாகாளியம்மன் கோவில், சிறுவாச்சூர் மதுர காளியம்மன் கோவில், தொட்டியம் மதுர காளியம்மன் கோயில். இந்த 4 கோயிலுக்கும் உங்கள் ஜென்ம நட்சத்திர நாளில் ஒரே நாளில் இந்த 4 கோயிலுக்கு சென்று அதற்கு அடுத்த வரக்கூடிய அமாவாசையில் உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வணங்கி வந்தீர்கள் என்றால் ரொம்ப நாள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், சிக்கல்கள் குடும்பம் சார்ந்து இருந்தால் அது தீர்ந்து போகும். இதை நீங்கள் பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என்பதுதான் நமது குறிக்கோளே. அந்த மாதிரி ஜென்ம நட்சத்திர நாளில் போக முடியல அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் செல்லுங்கள். செவ்வாய் என்றால் முருகனை மட்டும் குறிப்பதல்ல, சக்தியை குறிப்பதும் கூட. அந்த சக்தி தெய்வமான அம்மனை இந்த செவ்வாய்க்கிழமைகளிலோ அல்லது உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திர நாளிலோ இந்த 4 கோயிலுக்கும் ஒரு சேர ஒரே நாளில் சென்று வாருங்கள். அல்லது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் சொல்லிட்டு 4 செவ்வாய்க்கிழமை போயிட்டு 5வது செவ்வாய்க்கிழமை உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள்.
இறை வழிபாடு நமக்கு நம்பிக்கையையும் நமது உழைப்புக்கான வழிமுறைகளையும் நிச்சயம் காட்டும். ஆதலால் நமது முன்னோர்கள் சூட்சமமாக உருவாக்கியுள்ள இந்த சக்தி ஆலயங்களுக்கு, சக்தி ஸ்தலங்களுக்கு நீங்களும் சென்று உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய சகதிகளை, எதிர்மறைகளை, தடைகளை நீக்கி நேர்மறைகளை பெருக்கி சக்தி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. உங்கள் அனைவரின் வாழ்விலும் சக்தி பெற வேண்டும் என எல்லாமல்ல இயற்கையையும் எங்கும் நிறைந்துள்ள பிரபஞ்சத்தையும் வேண்டி வணங்கி வாழ்த்தி நன்றி கூறி இதை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஆனந்தம்.